This song my mother has given. இந்த ஒரு சின்ன பிள்ளையில கண்ணனை பற்றி எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த பாட்டு. அது வந்து சமர்ப்பணம் ராமருக்கு. குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி, குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி. எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில எனக்கு சொல்லிக் கொடுத்த பாட்டு. இல்லை டான்ஸ்லாம் ஆட வைப்பா, டான்ஸ்லாம் ஆட முடியாது, மண்ணுக்கு போகிற வயசாகிட்டு எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி உட்காரவே முடியலை. எங்கே டான்ஸ் ஆடினா மண்ணுக்கு தான் போகணும். நாராயணசாமி தான் காப்பாற்றி வச்சுருக்காரு அந்த பாட்டு. குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி. மண்டை உடஞ்சி மண்டை மூளை வெளியே வந்துச்சுன்னா பாட்டு படிச்சிருக்க முடியாது. ஏதோ லேசாக ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அரை லிட்டர் போயிட்டு உங்களுக்காக நான் சாமிக்கு சேவை செய்யறதுக்காக உயிரோடு இருக்கேன். எல்லா சாமிக்கும் இருந்த வரைக்கும் எனக்கு பாட்டு எனக்கு இருக்க சாவதுக்குள்ளே என் மறுபடியும் ஏதாவது ஒன்றுன்னா உதவி செய்யணும். எல்லா சாமிக்கும் பாட்டு படிக்கணும் தான் ஆசை. எனக்கு செத்து பிழைச்சி எமன்கிட்ட போயிட்டு வந்துட்டேன். அதுக்கு ஒரு சாமி காப்பாற்றின நமக்கு நாராயணசாமிக்கு என் வாய்ஸ் அர்ப்பணம். நான் இருக்கேன் இல்லாமல் போகிறேன், என் வாய்ஸ் வந்து நாராயணசாமிக்கு அர்ப்பணம். குழலிசை என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக என்ன குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி, குழலிசை கேளாயோ. காத்திருவானடி காத்திருவானடி காண விழைகிறேன் காதல் கண்ணனை களியூட்டும் அண்டனை குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி. ஒரு சின்ன பிள்ளையில இருக்கையில எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இசை கேளு, ஆடலாம் முடியலை, ஆடி ஆடி வருது. இசை கேளாயோ. அப்புறம் மெல்ல மெல்ல வருவான், வெண்மலர் சூட்டுவான், மெய்மறந்தேன் நான் ஆடவும் பாடுவான். ஓன வெளியில ஓன வெளியில வாணன சொல்லுவேன், ஓன வெளியில அனன சொல்லுவேன் மோகனரூபன். அதான் நம்ம கண்ணன் நாராயணசாமி. வேங்குழலூதுவான் குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி, குழலிசை கேளாயோ. வலியலையினிலே உயிர் கொலை செய்வான், உயிர் கொள்ளலை, அவன் மனசை கொள்ளையடிவார் கண்ணன். அதான் கொள்ளைனா பொருள் எடுக்க கொள்ளலை. கண்ணன் வந்து நம்ம விரும்பினா நம்ம மனசையே கொடுத்துருவான் கண்ணன்ட்ட. அதான் அவருக்கும் பிடிச்சா அவர் மனசை நம்ம கொடுப்பாரு. அதான் இது உயிர் கொள்ளை, அந்த கொள்ளை இல்லை, மனசு நேசிக்கிறது லவ்வு.
அதான் லைக்கு லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணன் வந்து லீலாவை தான் லவ் பண்ணார், நம்மளை லைக் பண்ணார். கண்ணனுக்கு வந்து ஒய்ஃபு யார்? கண்ணனுக்கு ஒய்ஃபு லீலா. கண்ணன் வந்து ராதா. ராதா தான் லவ்வு. கண்ணன், ராதா, ராமன், சீதா ஒரு தலை ஏகபத்தினி விரதம். அவர் அதை தவிர யாரையும் நினைக்க மாட்டார். நம்மளை லைக் பண்ணுவார் நம்ம விஷ்ணு. உயிரலை இனிலே உயிர் கொலை செய்யும் ஓடுவன் ஆடுவான் ஓங்கரநாதம வீத்தைகள் காட்டியே வீத்தைகள் காட்டியே வேதனையூட்டுவான் வேண்டினால் தீண்டியே வேக்கத்தொள்ளாட்டுவான் குழலிசை கேளாயோ கண்ணனின் கானமழை என்னை அழைக்குதடி குழலிசை கேளாயோ. பாய் சியோ.